வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தூங்கும் முன் இந்த இடத்தில் அழுத்தம் கொடுப்பதால் உடலினுள் ஏற்படும் அற்புத மாற்றம். தற்போது நிறைய பேர் தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுகின்றனர். தூக்கமின்மையால் கஷ்டப்படுபவர்களது உடலில் ஒரு நாளைக்கு வேண்டிய போதிய ஆற்றல் கிடைக்காமல் இருப்பதால் அவர்களால் நாள் முழுவதும் சிறப்பாக செயல்பட முடியாமல் போகிறது. இந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கு பல தீர்வுகள் இருக்கலாம். அதில் ஒன்று அக்குபிரஷர் எனும் சைனீஸ் வைத்தியம். இந்த வைத்தியப்படி உடலின் பல்வேறு உறுப்புகளுடன் தொடர்புடைய அழுத்த புள்ளிகளை கண்டறிந்து அழுத்தம் கொடுத்து சரி செய்யப்படும். இப்போது நாம் தூக்கமின்மைக்கு அக்குபிரஷர் முறையை தான் பார்க்க போகிறோம். அழுத்த புள்ளிகள். தூக்கமின்மைக்கு சிகிச்சை அளிக்க 3 இடத்தில் அழுத்தம் கொடுத்தால் சரியாகும். அதுதான் V3, P6 மற்றும் K1. V3 என்பது காலில் உள்ள பெருவிரலுக்கும் இரண்டாம் விரலுக்கும் இடைப்பட்ட பகுதியாகும். இப்பகுதியில் 30 நொடிகள் அழுத்தம் கொடுக்கும் போது தூக்கமின்மை பிரச்சனை மட்டுமன்றி உடலில் உள்ள இதர பிரச்சனைகளும் குணமாகும். P6 என்பது படத்தில் காட்டியவாறு மணிக்கட்டு பகுதியில் 3 விரல்களை வைத்து அதற்கு மேல் உள்ள பகுதியை ஆகும். இந்த பகுதியில் அழுத்தத்தை கொடுக்கும் போது தூக்கமின்மை பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும்.
TV.com.
K1 என்பது பாதத்தின் அடிப்பகுதியில் படத்தில் காட்டப்பட்ட பகுதியாகும். இந்த இடத்தில் 30 நொடிகள் அழுத்தம் கொடுத்து பின் 5 நொடிகள் ரிலாக்ஸ் செய்து பின் மீண்டும் 30 நொடிகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் இரவில் நல்ல தூக்கத்தை பெறலாம். செய்யக்கூடாதவைகள். தூக்கமின்மைக்கு இந்த சிகிச்சையை மேற்கொள்ளும் போது பகல் நேரத்தில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். அதோடு மது அருந்துதல், கார்பைன் பானங்கள் பருகுவது, புகைப்பிடிப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டியது அவசியம். மேலும் இரவு நேரத்தில் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.